ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு 2 புது வரவுகள் வந்திருக்காங்க. அவங்கள பற்றி தாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. யார் அந்த புது வரவுன்ட்டு வாங்க போய் பார்க்கலாம்.
இவங்க தாங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்க 2 புது வரவுகள். அட ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற 2 மாடுகளுமே கன்று போட்டுடுச்சு. அந்த கன்றுக்குட்டி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. நம்ம கருப்பு மாடு வந்து அதும்புட கலருக்கே கன்று போட்டிருக்குங்க. காரி சட்டை கலரில் பார்த்தீங்கன்னா இப்போ பால் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செவலை மாடும் பார்த்திங்கன்னா அதும்புட கலருக்கே செவலை கன்று போட்டிருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் நம்ம 2 மாடுகளுமே கிடாரி கன்றுகள் தாங்க போட்டிருக்குது. அதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா 2 மாடுமே காலங்கன்று போட்டுடுச்சு. அதுக்கு மொதல் வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு மாடு காலங்கன்றும் நம்ம செவலை மாடு கிடாரி கன்றும் போட்டிருந்துச்சுங்க. இது மாதிரி மாற்றி மாற்றி தான் போடும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா 2 மாடுமே கிடாரி கன்றுகள் போட்டிருக்குது. இது எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன கன்றுக்குட்டி அவங்க அம்மா கிட்ட பால் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி ஊட்டுறாங்கன்ட்டு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காரிக்கன்று வந்து அவங்க அம்மா கூட விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த பெரிய மாட்டோட கலர் பேர் வந்து எங்கள் ஊரில் காரி சட்டை கலரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன கலர் சொல்லுவீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக பேர் சொல்கிறாங்க, அதுக்காக தான். நம்ம 2 மாடுகளுமே ஒரே நாளில் கன்று போடலைங்க. இந்த மாடு கன்று போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. நம்ம செவலை மாடு கன்று போட்டு 2 நாள் ஆகுது. நம்ம கருப்பு மாடு கன்று போட்டதை உங்ககிட்ட சொல்லலான்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் தோட்டத்து வேலையினால் இதை வீடியோ எடுக்க முடியல. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம செவலை மாடுமே கன்று போட்டுடுச்சுங்க. சரி, 2 மாடும் கன்று போட்டதை ஒரே வீடியோவில் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க செவலை மாட்டில் சீம்பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க. மாடு கன்று போட்டு 2 நாள் தாங்க ஆகுது. நல்ல பாலாக தெளிகிறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் சீம்பால் தாங்க வரும். மடி வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால கன்றுக்குட்டிக்கு கொஞ்சம் பால் விட்டுட்டு மீதி பாலை வந்து கறக்குறாங்க. ஏன்னா 2 நாள் கன்றுக்குட்டிங்கிறதுனால அதிகமாக அதால் பால் குடிக்க முடியாதுங்க. அந்த பால் எல்லாமே மடியிலேயே வீக்கமாக கட்டிக்குங்க. அந்த வீக்கம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இப்போது பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க. கன்றுக்குட்டியாக அவங்க அம்மாட்ட ஃபுல்லாக பால் குடித்ததுக்கப்புறம் தனியாக பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சுங்க. இப்போ பாருங்க நம்ம கன்றுக்குட்டி எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த கன்றுக்குட்டி. ஏன்னா வந்து நல்லா நெத்தியில் வெள்ளை போட்டோட சூப்பராக அவ்வளோ அம்சமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
ரெண்டு கன்றுக்குட்டியையும் ஒரே இடத்துல கட்டி போட்டாச்சுங்க. இங்கே ஒன்று கட்டியாச்சு, அப்புறம் நம்ம காரிக்கண்ணை அங்கே கட்டியாச்சுங்க. இருந்தாலும் ரெண்டும் என்ன பண்ணுதுன்னா அவுத்து விட்டோம்னா பயங்கரமாக ஓட்டம் பிடிக்குதுங்க. இங்கே பாருங்க எப்படி கத்துதுன்ட்டு. ஐயோ பயங்கரமாக கத்துதுங்க. ஏன்னா இது அவுத்து விட சொல்லி தான் இப்போ இந்த கற்று கத்துது. மேடம் எதுக்கு இப்போ இவ்வளோ கத்த கத்துறாங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா கூட ஜாலியாக அங்கிட்டு இங்கிட்டு ஓடி விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ கயிறு எதுவும் போட்டு கட்டலை. இப்போ கயிறு போட்டு கட்டுனதுனால கோவம் வந்துருச்சாட்டுக்கு, அதுக்கு தான் இந்த கத்தை கத்துது. பார்த்தீங்களா, பேசவே விடல, அதுக்குள்ளே அவ்வளோ கத்து. ரொம்ப நேரமாக கற்றுக்கிட்டே இருக்குதே, கொஞ்ச நேரம் அவுத்து விடலான்ட்டு இப்போ அவுத்து விட்டேங்க. ஆனால் ஓட்டமாக ஓடுதுங்க. என் ஒரு ஆளால் பிடிச்சி கட்டவே முடியல. ஐயோ சாமின்ட்டு இப்போ மறுபடியும் பிடிச்சிட்டு வந்து எப்படியோ கட்டிட்டேன். கொஞ்சம் பச்சை புல் போட்டேங்க, அதை தான் இப்போ அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு 2 புது வரவுகள் வந்திருக்காங்க, அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவையே போடுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.